Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம சிவன் உங்களுக்குள் இருப்பதை உணர்த்தும் அறிகுறிகள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். தாயுமாய் தந்தையுமாய் யாவுமாய் நிற்பவர் தான் சிவபெருமான். இந்த ஈரேழு உலகத்திற்கும் சொந்தக்காரர் சிவன். இல்லையேல் நாம் இல்லை. நம் உடம்புக்குள் இருக்கக்கூடிய உயிர்தான் சிவபெருமான். அந்த உயிரோடு தான் நாம் அனைவருமே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடந்துச்சு அப்படின்னா சிவனின் பரிபூர்ண ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கின்றது. அந்த சிவபெருமான் உங்களுக்குள் வந்துவிட்டார், உங்களுடன் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் அப்படின்றதும் அர்த்தம். எல்லோருக்குமே சிவபெருமானை பிடிக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. சிலருக்கு விநாயகரை பிடிக்கும், முருகரை பிடிக்கும், அம்மனை பிடிக்கும். ஆனால் அந்த சிவபெருமானுக்கு யாரை பிடிக்கின்றதோ அவர்களுக்கு மட்டுமே உணரக்கூடிய அறிகுறிகள், அவர்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அந்த சிவபெருமான் உங்களுக்குள் வந்துவிட்டார், நிச்சயம் இதெல்லாம் நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. அதெல்லாம் என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய புழு, பூச்சி, ஊன், உயிர் அனைத்துமே பார்த்திங்கன்னா சிவபெருமானின் படைப்புகள் தான். அதனால் எல்லா இடத்திலுமே அந்த சிவபெருமான் இருக்கின்றான். எல்லா உயிரிலும் சிவபெருமான் கலந்து இருக்கின்றான். இந்த உலகத்தில் இயக்கம் அப்படின்றதே அந்த சிவனால தான். சிவனை வணங்கியவர்களுக்கு மறுபிறவியே இருக்காது, முக்தி கிடைக்கும் அப்படின்றது தான் இந்த சிவ வழிபாட்டின் ஒரு முக்கியமான விஷயமே. இந்த சிவனை வழிபடுபவர்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அமைதியானவர்களாக மாறுவதை நாம் கண்கூட காண முடியும். அந்த மாதிரி அந்த சிவபெருமான் நம்மளுக்குள் வந்துவிட்டால், நம்மை ஆக்கிரமித்து கொண்டால் நம்மளுக்கு என்னெல்லாம் நடக்கும் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். உங்களுக்குள் சிவம் வந்துவிட்டால் நீங்கள் எல்லாம் சிவமயம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருவீங்க. எல்லாவற்றையுமே நீங்கள் அந்த மாதிரி தான் பார்ப்பீங்க. நீங்கள் முக்கியமாக இந்த பிரதோஷ வழிபாட்டில் உங்களை முழுமையாக ஈடுபடுத்தி கொள்வீர்கள். இப்போ பிரதோஷ விரதத்திற்கு எல்லாரும் தான் கோவிலுக்கு போகிறோம் அப்படின்றது இருக்குது. ஆனால் நீங்கள் அதை ஒரு முழு ஈடுபாட்டுடன் அங்கே போய் கோவிலில் வேலை பார்க்குறது, சிவனுக்கு உதவிகள் செய்வது, அபிஷேகத்திற்கு அந்த பொருட்களை எல்லாம் மாலை கட்டி கொடு, இந்த மாதிரி பாக்கியம்லாம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி மெது மெதுவாகத்தான் சிவன் உங்களை ஆக்கிரமித்து கொள்வான். அதனால் இந்த மாதிரியான அந்த பாக்கியம்லாம் உங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்குள் சிவம் வந்துவிட்டது அப்படின்றது தான் அர்த்தம். அடுத்ததாக உங்கள் காதுகளில் அந்த சிவன் பற்றி, கோவில்கள் பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள ஆரம்பிப்பீங்க. நீங்கள் சும்மா அவங்க கூட ஒரு சதுரகிரிக்கோ வெள்ளியங்கிரிக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக போயிருப்பீங்க. யதார்த்தமாக நான் சரி ஒரு டூர் மாதிரி போயிட்டு வருவோம் அப்படின்னு போயிருப்பீங்க. ஆனால் அங்கே போய் பார்த்து உள்ளே போனதுலேருந்து உங்களுக்கு அந்த மேல் ஒரு ஈர்ப்பு வந்துவிடும். அடுத்தடுத்து நம்ம இந்த இடத்துக்கு வரணும், சிவன் தான் எல்லாமே அப்படின்றத உணர ஆரம்பிப்பீங்க. அப்பொழுது தான் அந்த சிவனுக்கு விருப்பமானவர்களாக நீங்கள் கண்டிப்பாக மாறிப்பீங்க.
அதே போல் இப்போ உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு கோவிலுக்கு வந்து போகணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. சிவன் கோவிலுக்கு பிரதோஷத்திற்கு போகணும்னு நினச்சிருப்பீங்க. ஏதோ ஒரு சூழ்நிலையால் போக முடியலை. ஆனால் எப்படியோ பக்கத்து வீட்டுக்காரங்களோ இல்லை யாரோ உறவினர்களாலேயோ அந்த பிரசாதமோ அந்த ஒரு சின்ன ஏதாவது அந்த விஷயங்கள் கூட உங்கள் காதில் கேட்கும். அந்த பிரசாதம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அப்படி வந்து நடந்துச்சுன்னா நிச்சயமாக நீங்கள் சிவனுக்கு விருப்பமானவர்கள் தான். நீங்கள் செல்லை பார்க்கையில் ஃபுல்லாக அல்லது ஏதாவது ஒரு பேப்பரை பார்க்கையில் ஃபுல்லாக அந்த சிவன் படம் அல்லது சிவன் கோவில்கள் பற்றி அல்லது சிவனுடைய காளை மாடு, திரிசூலம், பாம்பு, இந்த ஜடாமுடி, அந்த உடுக்கை, இந்த மாதிரியான பொருட்கள் வந்து உங்கள் கண்ணில் எப்படியாவது படும். முக்கியமாக இந்த ருத்ராட்சத்தை பற்றி நீங்கள் அதிகமாக வந்து அந்த விவரங்கள் வந்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த ருத்ராட்சத்தை நீங்கள் அணிய வேண்டும் அப்படின்னு சிவபெருமான் ஆசைப்படுவதாக அர்த்தம். நிறைய பேர் வந்து ருத்ராட்சம்னால என்னன்னு தெரியாது. திடீர்னு பார்த்தா அந்த மாதிரி அந்த விஷயங்கள் வந்து நம்மளுக்கு ஃபோனை பார்க்கையிலையோ அல்லது வேறு யார் மூலமாவதோ அதை வந்து தெரிய ஆரம்பிப்போம். அது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக நம்மளுக்கு வந்து ஆகும். அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டீங்க அப்படின்னா ஒரு ஈர்ப்பு, சிவன் மீது ஒரு ஈர்ப்பு வந்து உங்களுக்கு வந்து விட்டதாக அர்த்தம். அடுத்ததாக நம்ம கனவில் வந்து இந்த சிவ அந்த சின்னங்கள், சிவனை பற்றிய அந்த உருவங்கள் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து தோன்றும். சிவன் சம்பந்தப்பட்ட அந்த ஏதாவது ஒன்று உங்கள் கனவில் வந்து அடிக்கடி வந்து வரும். அடிக்கடி காளை மாடு வந்துச்சுனாலும் உங்களுக்கு வந்து இதே பலன்தான். இந்த மாதிரி கனவுகள்லையுமே சிவன் வந்து நம்மை வந்து ஆட்கொள்வார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ரோட்டில் போகிறீங்க, ஏதாவது ஒரு இடத்துல போய்கிட்டு இருக்கும் பொழுது அந்த விஷ ஜந்துக்கள், விஷப்பூச்சிகள் அல்லது இந்த நாய், குரங்கு, பாம்பு, இந்த மாதிரி ஏதோ ஒரு மிருகம் வந்து உங்களை வந்து கடிக்க வர்ற மாதிரி வந்துட்டு நம்ம நினச்சிருப்போம், ஐயோ அவ்வளோதான், அது வந்து நம்ம கடி வாங்கிடுவோம் அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த கடைசி நேரத்தில் உங்களை விட்டுட்டு கடிக்காமல் போயிடும். அந்த கடைசி நொடியில் கண்ணிமைக்கும் நேரத்தில் நம்ம வந்து தப்பிச்சிருப்போம். அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அதிசயத்தை சிவபெருமானால் மட்டும்தான் நிகழ்த்த முடியும். அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த சிவனின் அருள் இருக்குது அப்படின்றதான் அர்த்தம். நீங்கள் வந்து எப்பொழுதும் விபூதி வைக்கும் பொழுது ஓம் நம சிவாய, சிவ சிவ, அந்த சிவாய நம அப்படின்ற அந்த மந்திரங்களை வந்து உச்சாடனம் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்குள் சிவம் வந்து வந்துவிட்டதாக அர்த்தம். எங்கு பார்த்தாலும் அந்த ஓம் நம சிவாய, அந்த திரிசூலம், இந்த சிவன் சம்பந்தப்பட்ட பொருட்கள் உங்கள் கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் வந்து சிவனை வந்து விரும்ப ஆரம்பிச்சிட்டிங்க, சிவனுக்கு பிரியமானவராக மாறிட்டீங்க அப்படின்றதான் அர்த்தம். அது மட்டும் கிடையாது, நீங்கள் சிவனை வந்து வழிபடும் பொழுது அது வந்து லிங்க வடிவிலாக இருந்தாலும் சரி, எந்த வடிவிலாக இருந்தாலும் சரி, சிவன் கோவிலுக்கு சென்று சிவனை வழிபடும் பொழுது ஆழ்ந்து வழிபடுவீங்க. அப்பொழுது உங்கள் கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் வந்து கொட்டும். உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது, எந்த ஒரு வேண்டுதலும் இருக்காது. ஆனாலும் அந்த சிவனை பார்த்தாலே உங்களுக்குள் அப்படி ஒரு கண்ணீர் வந்து முட்டி கொண்டு வரும். இந்த ஒரு உணர்வை நீங்கள் உணர்ந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்குள் சிவன் வந்து வந்துவிட்டதாகத்தான் அர்த்தம். மெல்ல மெல்ல சிவபெருமான் உங்களுக்குள் ஊடுருவ ஆரம்பித்தாலே நீங்கள் வந்து அமைதியாக ஆயிடுவீங்க. எதற்குமே பதட்டப்பட மாட்டீங்க. சந்தோஷமாக இருந்தாலும் சரி, துக்கமாக இருந்தாலும் சரி, உங்கள் உணர்வுகளை உடனே வந்து வெளிக்காட்ட மாட்டீங்க. எல்லாத்தையும் சமநிலையாக எடுத்துக்கொள்ளும் அந்த பக்குவம் வந்து உங்களுக்கு வரும். ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா உடனே தாம் தூம்னு குதிக்கிறது, அந்த ஒரு கஷ்டமான நேரத்தில் ரொம்ப உடஞ்சி அழுகிறது, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமே உங்களிடம் வந்து பார்க்க முடியாது. அப்படி ஒரு அமைதி, உள் அமைதி, மன அமைதியை சிவபெருமான் உங்களுக்குள் வந்து கொண்டு வந்து விடுவார். அதே போல் பற்றின்மை, எல்லாவற்றுக்கும் அந்த ஆசைப்படுவது, அது வேண்டும் இது வேண்டும் அப்படின்ற அந்த ஒரு பேராசையோ அந்த ஆசைகளோ உங்களுக்கு இல்லாமல் போய்விடும். அதே போல் உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு தடங்கல்கள் வந்தாலும் அதை எதிர்கொண்டு நீங்கள் அதில் வந்து வெற்றி அடைஞ்சிக்கிட்டே வருவீங்க. அதற்காக மலைச்சு நிற்க மாட்டீங்க. அந்த மாதிரி எளிமையாக நீங்கள் வந்து அதை அமைதியாக அந்த ஒரு ஒரு பிரச்சனையும் நீங்கள் சால்வ் பண்ணி போய்கிட்டே இருப்பீங்க. இது எல்லாமே வந்து அந்த சிவபெருமான் உங்களுடன் இருந்தால் மட்டுமே அது வந்து சாத்தியம். அதே போல் ஏதோ ஒரு சக்தியினால் நீங்கள் ஒரு பாதுகாப்பு வளையத்திற்குள் இருப்பது போல் உங்களுக்கு தோன்றுச்சு, கண்ணுக்கு தெரியாத ஒரு உயர்ந்த சக்தியால் நம்ம வந்து பாதுகாக்கப்படுவதாக, உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கிடைப்பதாக, அந்த பாதுகாப்பு வளையத்திற்குள் நீங்கள் இருப்பதாக நீங்கள் நம்புனீங்க அப்படின்னா அது வேறு யாருமல்ல, அந்த சிவன் தான். அந்த சிவபெருமான் உங்களுடனே உங்களுக்கு வந்து துணையாக இருக்கின்றார் அப்படின்றதான் அதுக்கு அர்த்தம். அடுத்ததாக தியானம் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அந்த தியானம், சிவபெருமான் அப்படின்னாலே தியான நிலையில் இருப்பவர் தான். அதனால் அந்த தியானம் உங்களுக்குள்ளும் வர ஆரம்பித்து விடும். நீங்கள் வந்து அந்த தியானம் இது வரைக்கெல்லாம் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஆனால் இப்பொழுது வந்து உங்களுக்கு அமைதியாக தனிமையில் இருக்கணும், அமைதியாக இருக்கணும் அப்படின்ற எண்ணம் தோன்ற ஆரம்பிக்கும். ஓம் நம சிவாயன்னு சொல்லிக்கிட்டு அந்த தியான நிலையில் ஒரு நாளைக்கு ஒரு 5 நிமிஷமாவது நீங்கள் வந்து இருப்பீங்க. இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்குள்ளே நடக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா அதே கருத்து உள்ள ஒரு மனிதரை வந்து நீங்கள் சந்திக்க வந்து உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கலாம். அந்த சிவன் பற்றி ரொம்ப தெரிந்த ஒருவரோ அல்லது சிவன் மேல் அதீத பற்று உள்ள ஒருவரோ உங்களுக்கு வந்து ஒரு கைடு பண்ணுற மாதிரி உங்களுக்கு உடனே வந்து ஒரு வழிகாட்டியாக உங்களுக்கு வந்து பழக்கம் ஏற்படும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த சிவபெருமான் உங்களை வந்து முழுமையாக ஆக்கிரமித்து கொண்டார் அப்படின்றதான் அர்த்தம். ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க, சிவனை வந்து ரொம்ப வழிபடக்கூடாது, நம்ம வந்து வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுவோம், ரொம்ப சோதிப்பார் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இந்த அறிகுறிகள்லாம் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சிவபெருமானை தொடர்ந்து வழிபட ஆரம்பிங்க. நீங்கள் சிவனை வழிபடணும்னா உடனே நம்ம சாமியாராக போகணும், அடியாராக மாறணும் அப்படின்றதுலாம் கிடையாது. நீங்கள் வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் அந்த சிவனை வந்து வழிபடுங்கள். அந்த சிவனின் துணையோடு நீங்கள் வாழ்க்கையில் மிக மிக மேன்மையான நிலைக்கு வர முடியும். உங்களை வாழ்க்கையின் ஒரு உச்சத்திற்கே கொண்டு போவார் சிவபெருமான். அதனால் அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு கேட்டு இந்த மாதிரியான அந்த அறிகுறிகளை நீங்கள் வந்து உதாசீனப்படுத்தாதீங்க. சிவனை நம்பினோர் கைவிடப்படார். எப்பொழுதும் எங்கும் வந்து சிவமயம்தான். இந்த மாதிரிலாம் தோன்றுச்சுன்னா நீங்கள் தொடர்ந்து பிரதோஷ வழிபாடு வந்து செய்யுங்க. சிவ நாமங்களை உச்சரித்து வாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை போக்கி வாழ்க்கையில் சிறப்பான திசையில் உங்களை கூட்டி செல்வார். உங்கள் தலையெழுத்தையே கண்டிப்பாக மாற்றுவார் சிவபெருமான். ஓம் நம சிவாய. இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். Thank you.